ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலரிடம் ஏடிஎம் கார்டை மாற்றிக் கொடுத்து பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. நூதன முறையில் கொள்ளையடித்த மர்ம நபர் சிக்குவாரா?
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த மணவூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆனந்தன். கிராம நிர்வாக அலுவலராக இருந்து ஓய்வு பெற்றவர். கடந்த பதினைந்தாம் தேதி அரக்கோணம் சோளிங்கர் சாலையிலுள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஏடிஎம்மில் தனது மருத்துவ செலவிற்காக பணம் எடுக்க சென்றுள்ளார் ஆனந்தன். அப்போது ஏடிஎம்மில் பணம் எடுக்க மர்ம நபர் ஒருவர் ஆனந்தனுக்கு உதவி செய்திருக்கிறார். பணம் எடுத்து தருவதாக கூறி இவரது ஏடிஎம் கார்டை வாங்கி இருபதாயிரம் ரூபாய் பணமும் எடுத்து கொடுத்துள்ளார். பின்னர் அந்த நபர் முதியவரின் ஏடிஎம் கார்டுக்கு பதிலாக வேறு ஒரு ஏடிஎம் கார்டை கொடுத்துள்ளார். இதனை அறியாத முதியவர் ஆனந்தன் அங்கிருந்து வீட்டிற்கு சென்று விட்டார். தனது உடல்நலக்குறைவு காரணமாக சம்பவம் நடந்த மறுநாள் ஆனந்தன் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்திருக்கிறார். மருத்துவ சிகிச்சையில் இருந்ததால் தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளார். சிகிச்சை முடிந்து வீட்டிற்கு சென்ற ஆனந்தன் தனது செல்போனை ஆன் செய்தபோது அதிக அளவு பணப்பரிவர்த்தனை குறுஞ்செய்திகள் வந்துள்ளது. தனது வங்கிக் கணக்கிலிருந்து மொத்தம் பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டிருப்பதை பார்த்து கடும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார் ஆனந்தன். இவரது ஏடிஎம் கார்டை நூதனமாக வாங்கிச் சென்ற நபர் அதை பயன்படுத்தி டிராக்டர் சர்வீஸ் செய்வது, தங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, நகைகள் வாங்கியிருப்பது தெரிய வந்தது. ஏடிஎம் கார்டை திருத்தணி, திருவள்ளூர் மற்றும் ஆந்திர மாநிலத்தில் பயன்படுத்தி இருப்பதையும் வங்கி அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பாக ஆனந்தன் அரக்கோணம் டிஎஸ்பி ஜாஃபர் சித்திக்கை நேரில் சந்தித்து புகார் மனுவை கொடுத்துள்ளார். சம்பவத்தில் தொடர்புடைய மர்ம நபர் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரது அடையாளங்களையும் கண்டுபிடித்து விட்டனர். அதனைத் தொடர்ந்து மர்ம நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் போலீசார் இறங்கியுள்ளனர். ஏடிஎம்களில் தனியார் நிறுவன செக்யூரிட்டிகளை பாதுகாப்புக்கு நிறுத்த வேண்டும் என்று போலீசார் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாலும் பெரும்பாலான ஏடிஎம்களில் செக்யூரிட்டிகள் இருப்பதில்லை. செக்யூரிட்டிகள் இல்லாத ஏடிஎம்களை மட்டுமே இதுபோன்ற கொள்ளையர்கள் தங்களது மோசடிக்கு பயன்படுத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலரின் ஏடிஎம் கார்டு மூலம் பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடித்தவர் சிக்குவாரா?